கோவை மேட்டுப்பாளையத்தில் திமுக வேட்பாளர் ஆ.ராசா வந்த காரை நிறுத்தி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த அதிமுகவினரால் பரபரப்பு ஏற்பட்டது. ஊட்டி மெயின் ரோடு ஓடந்துறையில் ஆ.ராசா வந்த காரை வழிமறித்த அதிமுகவினர் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். சிரித்தபடி ஆ.ராசாவும் அவர்கள் வழங்கிய துண்டு பிரசுரங்களை வாங்கி வைத்துக் கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். அதை கண்ட திமுகவினரும் ஓடி வந்து உதயசூரியனுக்கு வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து ஆ.ராசாவின் கார் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.